எல்லாமே பண்ணி தரேன் பண்ணி தரேன் நாங்க. இதுக்கு பேர் தேர்தல் அறிக்கை இல்ல, தேறாத அறிக்கைன்னு நான் சொல்றேன். தயவு செஞ்சு சொல்றேன், உங்க மக்கள் கிட்ட, உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட, உங்க சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்க கிட்ட என்னென்ன வாக்குறுதி கொடுத்து இது வரைக்கும் நிறைவேற்றிருக்கிறாங்க உங்ககிட்ட மக்களுக்கு நாங்க அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இதுல நாங்க சேர்ந்திருக்கோம்னு தைரியமா நீங்க சொல்லுங்க. இந்த ஃபைல்ல ஆக்சுவலா டிஎம்கே வந்து கொடுத்திருக்கிற வாக்குறுதி மொத்தமும் இங்க இருக்கு. இதை எல்லாத்தையும் என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. மாற்று கட்சியில இருந்து இந்த கட்சியில யாராவது ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க என்னென்ன வாக்குறுதிங்க நம்ம மக்களுக்கு பண்றேன்னு சொல்லி பண்ணாம போனாங்க, என்னென்ன பண்ணாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் குறிப்பிட்ட சில முக்கியமான வாக்குறுதிகள் கொடுத்து இதுல நம்ம மக்களுக்கு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத யங்ஸ்டர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் அண்டர்லைன் பண்றேன். பள்ளி கல்வித்துறையில மிஸ்டேக்கும் இருக்காது, எல்லாமே டெவலப்மெண்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு டெவலப்மெண்ட் உங்க ஏரியால நீங்க பாத்திருக்கீங்களான்னு பாருங்க. நிர்வாகத்தினால குடிநீர் வசதி, வீட்டு வசதி அப்படின்ட்டு எல்லாமே பண்ணி தரேன் பண்ணி தரேன் நாங்க. இதுக்கு பேர் தேர்தல் அறிக்கை இல்ல, தேறாத அறிக்கைன்னு நான் சொல்றேன். தயவு செஞ்சு சொல்றேன், உங்க மக்கள் கிட்ட, உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட, உங்க சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்க கிட்ட என்னென்ன வாக்குறுதி கொடுத்து இது வரைக்கும் நிறைவேற்றிருக்கிறாங்க உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரும்போது இத சொன்னாங்கல்ல, யாரெல்லாம் செஞ்சாங்க, நீங்க செஞ்சீங்களா, செஞ்சுட்டு பேசுங்க, செஞ்சதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேளுங்க.